ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போகலாம். கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மை போட்டு உடைச்சதுமே அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லியிருந்தாங்க, இதுக்கு மேலேயும் வந்து நம்ம அந்த ஊரில் இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜனும் கூப்பிடவும் ராஜராஜனுக்கும் வேற வழி தெரியாமல் அவங்களும் வந்து கிளம்பியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா, என்ன நீங்களாம் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து எல்லா பொண்ணுங்களும் வந்து அவங்க கிளம்பவும் மயில்வாகனம் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி என்னை மன்னிச்சிரு கார்த்தி, என்னால் எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறேன்னு அப்படி சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ரேவதி தான் பார்க்குறாங்க. அப்போ ரேவதி வந்து அவங்க பக்கத்தில் கார்த்தி பக்கத்தில் நிற்கவும் உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன்னையும் தான் சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறேன் வா அப்படின்னு சொல்லும் போது அம்மா நான் வரமாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்த்தியோட கையை பிடிச்சிருக்கவும் உடனே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அவங்க ரேவதியை தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் பிள்ளைங்க எல்லாருமே வந்து போயிட்டு இருக்கிறாங்களே என்னை விட்டுட்டு, இதுக்காகவா நான் இவ்வளோ தூரம் நான் வந்து கஷ்டப்பட்டேன், என் பேரனும் இதுக்காகவா கஷ்டப்பட்டான், எல்லாமே வந்து என்னை விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அழுதுட்டு இருக்கவும் அடுத்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து பாட்டி சொல்றாங்க, எங்க பாரு சாமுண்டீஸ்வரி, இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை மட்டுமாவது வந்து நடத்துனதுக்கு அப்புறமா அங்கிருந்து கிளம்பு அப்படிங்கவும் அதெல்லாம் நடக்க விட மாட்டேன், இனிமேல் எனக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த ஊருக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இந்த தண்ணி எடுத்து அவங்க தலையில ஊத்திக்கிட்டு போகவும் இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி இப்படி செய்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே துடி துடிச்சிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து கார்த்தி கண் கலங்கி நின்றுட்டு இருக்கவும் உடனே அவங்க போனதுக்கு அப்புறமா விருமன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க எல்லாமே திட்டம் மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்க, ஏன் கார்த்திக்கு கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த உண்மையை சொன்னா என்ன, இப்பவுமே எதுக்கு சொல்லணும்? அப்போ ஆக மொத்தத்துல இந்த ஊர்க்காரங்களை பத்தி அவங்க நினைக்கவே இல்லை. இந்த கோயில் கும்பாபிஷேகம் இப்ப நின்னதுனால இந்த ஊர் ஜனங்களுக்கு இன்னும் என்னென்ன வந்து ஆபத்துலாம் வரப்போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவங்க குடும்ப விஷயத்த வச்சு இந்த ஊர் ஜனங்களை இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பிரச்சனைக்கு கொடுக்குறாங்களே, இதனால இந்த ஊருக்கு என்ன ஆபத்து வரப்போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன விருமா நீ நினைச்சிட்டு இருக்கிற, என் பேரை வந்து இப்போ உண்மையை போட்டு உடைச்சிட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறியா, என் பேரை அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்துறதுக்காக இவன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிறான், அப்படி இருக்கும்போது இப்போ உண்மை போட்டு எதுக்காக உடைக்கணும், காரணம் எல்லாமே சொல்லியிருப்பான், அதை கொஞ்சம் கூட நீ யோசிக்க மாட்டியா அப்படிங்கும்போது உடனே என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து பாட்டி வந்து உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க. காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த மாதிரிக்கு இந்த பொருளை வந்து கோயிலில் வச்சிருக்கிறாங்க, அதனால வந்து இந்த ஊர் ஜனங்களே வந்து அவ்வளோதான், அவங்க கதையே முடிஞ்சு போயிடும், அவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக தான் என் பேரை வந்து உண்மையை போட்டு உடைச்சானே தவிர அவன் மட்டும் சுயநலமா இருந்திருந்தாம்னா இந்த ஊர் ஜனங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருந்திருந்தாம்னா அவன் உண்மையை சொல்லியிருக்க மாட்டான், ஆனா அந்த ஊர் ஜனங்களை காப்பாத்துறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டான் அப்படிங்கவும் என்ன போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறியா அப்படின்னு விருமன் கேட்டுட்டு இருக்கவும் இன்னும் என்னையா நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க, எல்லாம் இவனால வந்ததுதான், இவனை இதுக்கு மேலே இங்க விட்டு வைக்க கூடாது, இவனை அடிச்சு விரட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கார்த்தி பிடிச்சு தள்ளி விடுறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா அந்த மாலைக்கு மேல போய் விழுறாங்க.
அப்போ கார்த்தி இந்த மாலையில் இருக்கிற அந்த பொருளை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கார்த்தி அந்த பொருளை எடுத்துட்டு அவங்க ஓடோடி போகவும் இவன் எங்கே ஓடுதான் அப்படின்னு சொல்லிட்டு விருமன் வந்து பார்த்துட்டு இருக்கவும் அப்போ அந்த பொருளை தூக்கி அவங்க கார்த்தி யாரும் இல்லாத இடத்துல அவங்க தூக்கி வீசுறாங்க. அது பார்த்தோம்னா டமான்னு அது வெடிக்கவும் இதை பார்த்ததுமே ஊர் ஜனங்க மொத்தமும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, பார்த்தீங்களா ஐயா, இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, இப்போ மாதிரி நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கவோ அப்போ ஊர் ஜனங்க ஒட்டு மொத்தமும் வந்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து நம்மளெல்லாம் காப்பாற்றி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பற்றி அவங்க நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரிக்கு அந்த காளிமா பண்ணிட்டால அந்த ஊர் ஜனங்களை வந்து தீர்த்து கட்டணும்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னு அப்போ விருமன்ட்ட வந்து பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ நீ என்ன சொல்ற, என் பேரன் வந்து இந்த ஊர் ஜனங்களை காப்பாற்றி இருக்கிறான், அப்படி மட்டும் பண்ணலைன்னா இவங்க எல்லாரும் கதையும் முடிஞ்சிருக்கும், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் விருமனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இதுக்கு மேலே நம்ம அங்கே நின்றுட்டு இருக்க கூடாது, என்ன இருந்தாலும் இந்த காளிமா இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விருமன் அங்கிருந்து கிளம்பி போனதுமே ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து காளிமலை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே அவளை விட்டு வைக்க கூடாது, அவளை இப்படி விட்டனாலதான் அவ இந்த அளவுக்கு துணிஞ்சிருக்கிறா, அதாவது குடும்ப பிரச்சனைக்காக இந்த ஒட்டுமொத்த ஊரையும் அழிக்கிறதுக்கு அவ துணிஞ்சிட்டா, நீங்களா என்ன முடிவு எடுக்க போறீங்க, இன்னும் அவளை விட்டு வைக்கவா போறீங்க அப்படிங்கும்போது உடனே ஊர் ஜனங்க சொல்றாங்க, இதுக்கு மேல அவங்க மூணு பேரும் விட்டு வைக்க கூடாது, இப்பவுமே பாருங்க நம்ம போகலாம் அவன் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஊர் ஜனங்களும் பார்த்தோம்னா காளிமாலோட வீட்டுக்கு போறாங்க. அப்போ உடனே வந்து காளிமாள் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது நீங்க எல்லாரும் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும், எதுக்காக வந்திருக்கிறோம் இப்போ பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா லேடிஸ் எல்லாருமே வந்து சேர்ந்து காளிமலை போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அதே மாதிரிக்கு அவங்க ஆம்பளைங்கெல்லாம் பார்த்தோம்னா அவங்க சிவனாண்டியும் முத்துவேலையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. அடுத்ததான் ஊர் ஜனங்க எல்லாரோட கதையை முடிக்கிறதுக்காக நீ இதெல்லாம் செஞ்சிருக்கிறியா, அந்த கார்த்தி தம்பி மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் எங்கள் கதையே முடிஞ்சிருக்கும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப, உன்னை வந்து சின்ன சின்ன தப்புலாம் பண்ணும் போதே உன்னை விட்டு வச்சது பெரிய தப்பாக போச்சுது, அதனால தான் இந்த அளவுக்கு நீ துணிஞ்சிருக்கிற, உங்கள் மூணு வரையும் போய் போலீஸில் போய் இப்போ நாங்கள் வந்து ஒப்படைக்க போகிறோம் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா முத்துவேல் சிவனாண்டியை போட்டு அவங்க வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அதே மாதிரிக்கு காளியமலையும் அடித்து அவங்க வந்து இழுத்துட்டு போகவும் இவங்க மூணு வரையும் போய் ஸ்டேஷனில் போய் ஒப்படைக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க, கார்த்தி தம்பி மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், நாங்கள் எல்லாருமே எங்கள் கதையெல்லாம் முடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்க மூணு வரையும் அரெஸ்ட் பண்ணி அவங்க வந்து உள்ளத்தில் இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கோபத்தோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ ராஜராஜனும் மயில்வாகனமும் சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்றது கேளுங்க, எல்லா தப்பும் பண்ணுனதுமே வந்து கார்த்தியோ பாட்டியோ கிடையாது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த காளிமால் சிவனாண்டி முத்துவேலு தான், அவங்க தான் நம்ம குடும்பத்தை இந்த மாதிரிக்கெல்லாம் பண்றதுக்காக எல்லாமே வந்து அவங்க திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே சந்திரகலா வந்து வந்துருந்தாங்க வழக்கம் போல. என்ன அப்படிலாம் வந்து அதாவது அவங்க மேல பழிய போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லவங்கன்னு சொல்லி வந்து காப்பாத்திடலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன, அவன் என்ன இருந்தாலும் சரிதான், எங்க அக்காவுக்கு அவன் துரோகம் பண்ணி இருக்கிறான், நம்பிக்கை துரோகம் பண்ணி இருக்கிறான். அதுவும் எங்க அக்கா அவனை எந்த அளவுக்கு நம்புனா, ஆனா அவன் என்னன்னா வந்து இந்த குடும்பத்துக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம எவ்வளவு காலம் தூரம் அவன் ஏமாத்தி இருக்கிறான். எங்க அக்கா கிட்ட நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், ஆனா அவன் வந்து அந்த அளவுக்கு நடிச்சனாலதான் எங்க அக்கா என்ன கூட நம்பாம போயிட்டா, அந்த அளவுக்கு அவன் நம்பிக்கை துரோகியாகும் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து ராஜராஜனையும் மயில் வாகனத்தையும் போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேலேயே அந்த டிரைவரை பத்தியும் அந்த கிழவி பத்தியும் எதுவும் நீங்க பேசக்கூடாது அப்படிங்கும்போது, என்ன சாமுண்டீஸ்வரி வாய் நிறைய மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருப்பியே, இப்ப என்னன்னா டிரைவர் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஆமா அவன் டிரைவர் தான், இன்னமும் மாப்பிள்ளைன்னு யாராவது நீங்க சொல்லி பாருங்க அப்புறமா இருக்கு அப்படிங்கவோ அப்ப ரேவதி அழுதுகிட்டு இருக்கும்போது, இங்க பாரு ரேவதி, உனக்கு சேர்த்துதான், இன்னும் அவனை வந்து உன் மனசுல கூட நீ நினைக்க கூடாது, அவனை தூக்கி எறிஞ்சிரு அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி வந்து அழுதுகிட்டே ரூமுக்குள்ள போயிருந்தாங்க. அப்ப ரோஹிணி சுவாதியும் வந்து அவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக ரேவதிட்ட போகவும் இங்க பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை நான் சொல்றது கேளுங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம், அதாவது உங்க அம்மாவோட நிலைமைக்கு காரணம் பாட்டியும் தாத்தாவும் கிடையாது, அந்த முத்துவேலு தான் அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, என்ன இப்படிலாம் அவங்க மேல பழிய போட்டுட்டு இப்படி திசை திருப்பி விட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாருங்க சின்ன மாமியார, தயவு செய்து நீங்க கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கிறீங்களா அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் அதை தான் சொல்றாங்க, ஆமா என் தங்கச்சி சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது, சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து மோசமானவங்க தான், ஆனால் அதுக்காக அவங்க மேலே பழிய தூக்கி போட்டு இந்த கிளவியை காப்பாத்திடலான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு காலமும் நடக்காது. அந்த கிளவியும் அந்த கிழவனும் வந்து என் கண் முன்னாடியே எங்கள் அம்மாவோட கதையை அவங்க முடிச்சவங்களாக்கும், இதுக்கு நான் தான் சாட்சி. அதனால வந்து அந்த முத்துவேலை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்காதீங்க, அவனுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கவும் இது கிட்டதுமே மயில் வாகனத்துக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இப்போ மயில் வாகனம் நினைக்கிறாங்க, அந்த வீடியோ ஆதாரம் கையில் கிடச்சனா தான் நம்ம வந்து உண்மையை நிரூபிக்க முடியும், அது எங்கே இருக்கோ தெரியலையே, அந்த மொபைல் எங்கே இருக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் நினைக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து பாட்டி வீட்டில் இருக்கவும் அப்போ பாட்டி வந்து கார்த்தியை சமாதானப்படுத்துறாங்க, நீ கண் கலங்காதையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ எதுக்குமே கலங்க மாட்டியே, ஆனால் இப்போ உன்னை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து கார்த்தி வந்து என்ன பண்ண போறாங்க, எப்படி சிவகாமியோட கதை முடிஞ்சிச்சு, சாமுண்டீஸ்வரி கிட்ட ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு கார்த்தி அடுத்தது என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.